Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான காரசாரமான ஒரு கிலோ அளவிலான கோலா மீன் குழம்பு மாங்காய் சேர்த்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்புக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம், மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து கட் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதையும் ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மண் சட்டியில் மீன் குழம்பு இன்றைக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டு அது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணி இந்த சோம்பு வெந்தயம் நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கு, எந்த அளவுக்கு வதங்குறோ டேஸ்ட் நமக்கு அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா இந்த எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. மசாலா நல்லா வெந்தா வேகட்டும். பாருங்கள், மசாலா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இது கூட ஆட் பண்ணிடலாம். புளி தண்ணியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான தண்ணியும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணியையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டு பாருங்கள், இந்த இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். இப்போ இது கூட ஒரு நாலு பல்லு பூண்டை எடுத்து இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிறேன். இதை மூடி வச்சு நம்ம நல்லா குழம்பு கொதிக்க விடலாம். பாருங்கள், ஒரு கிலோ அளவிலான கோலா மீனை வந்து நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹை ஃப்ளேமில் கொதிச்சிட்ருக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் அதை மீடியம் ஃப்ளேமில் மாற்றி இந்த மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா குழம்பு திக்காக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயையும் இந்த ஸ்டேஜில் இது கூட ஆட் பண்ணி லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா ரொம்ப அதிகமாக மிக்ஸ் பண்ணோன்னா மீன் உடஞ்சிரும். பாருங்கள், இதை அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சோன்னா நல்லா மீன் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா கொழ மீனும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், மாங்காய் சேர்த்த கோலா மீன் குழம்பு ரொம்ப சூப்பரான சுவையில் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், மாங்காய் கூட சேர்த்த மீன் குழம்பு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நாம் மல்லி இலை தூவி நாம் மீன் குழம்பை இறக்கிக்கலாம். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.